இஸ்லாத்துல இந்த ஒரு அஞ்சு இடங்களுக்கு போகவே கூடாது அப்படின்னு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா கபர்ஸ்தானங்கள், கல்லறைகள். அங்க கண்டிப்பா போகக்கூடாது. எந்த நோக்கத்துக்காக? உதவி தேடக்கூடிய நோக்கத்துக்காக போகக்கூடாது. ஆண்கள் மட்டும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, கல்லறைகளுக்கு போகலாம். எதற்காக அப்படின்னா மறுமையை நினைவு கூர்றதுக்காக, மன்னரையை நினைவு கூர்றதுக்காக போகலாம். ஆனா பெண்களுக்கு அனுமதி கிடையாது. ரெண்டாவது விஷயம், கோவில்களுக்கோ மற்ற வழிபாட்டு தலங்களுக்கோ அல்லாஹ் அல்லாத வேற எந்த தெய்வங்களையும் வழிபடக்கூடிய இடங்கள்ல நம்ம இருக்கக்கூடாது. மூணாவது விஷயம், கேசினோ, gambling அந்த மாதிரி சூதாட்டத்தை ஆதரிக்கக்கூடிய, ப்ரொமோட் பண்ணக்கூடிய இடங்களுக்கு கண்டிப்பா நம்ம போகக்கூடாது. நாலாவது விஷயம், நைட் கிளப், விபச்சாரத்தை அதிகப்படுத்தக்கூடிய, விபச்சாரத்துல ஈடுபட வைக்கக்கூடிய இடங்களுக்கு எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம போகவே கூடாது. அஞ்சாவது விஷயம், ஜோசியம் பார்க்கக்கூடிய, ஜாதகம் பார்க்கக்கூடிய, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல கண்டிப்பா நம்ம இருக்கக்கூடாது. இந்த அஞ்சு இடங்கள்லையும் நம்ம கண்டிப்பா போகக்கூடாது. அந்த இடங்கள்ல இருந்து நம்ம பாதுகாப்பு பெற்றுக்கணும். அதே மாதிரி அல்லாஹ் கிட்டையும் நம்ம பாதுகாப்போட இருக்கணும். அப்பதான் எந்த ஒரு ஷிர்கான விஷயங்களையும் ஈடுபடாம சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மக்களாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.